வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு எதுக்குன்னா, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. எப்படி சொல்கிறேனே தெரியல. என் பையனோட கிளாஸில் படிக்கிற ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாரு. போய் பார்க்க முடியல குழந்தைய. என்னாச்சுன்னு தெரியல. ரொம்ப அமைதியான பையன். அவங்க அப்பா அம்மா கதறதை கேட்கும்போது அப்படியே கொலையே நடுங்குது. எப்படி தான் இந்த துயரத்திலிருந்து அவங்க மீண்டு வர போகிறாங்கன்னு தெரியலை. ரெண்டு ஆம்பளை பசங்க. இது வரைக்கும் அவங்க அம்மா அப்பா ஒரு கடைக்கு கூட அனுப்புனதில்லை. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. தப்பான குழந்தையும் கிடையாது. என்ன சொல்கிறேன்னு தெரியலை. உடம்பு சரியில்லையா, இல்லை என்ன எதனால், இல்லை தாங்க முடியாமல் உடம்பு சரியில்லாதனால பண்ணிக்கிட்டாரா என்னான்னு தெரியலை. இந்த முறை டென்த்து ஃபைனல் எக்ஸாம் எழுத வேண்டிய குழந்த எவ்வளோ ஆசை பாசத்தோடு படிக்க வச்சுருப்பாங்க அவங்க பேரண்ட்ஸ். அதை கேட்டதுலேருந்து மனசு உடஞ்சி, என்னடா வாழ்க்கை, இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லை. என் பையனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னன்னு தெரியல. போன முறை தான் எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது, விளையாடவான்னு சொல்லி அட்ரஸை சொல்லிட்டு போனான். கடைசியில் அவனை கடைசியாக அவன் முகத்தை பார்க்குறதுக்கு தான் அந்த வீட்டு அட்ரஸை சொல்லியிருக்கானா. மனசு வேதனையான ஒரு விஷயம். என் பையன்லாம் உடஞ்சி போயிட்டான். என்ன சொல்கிறேனே தெரியல. பசங்க படிக்கலைன்னா யாருமே தயவு செய்து திட்டாதீங்க. அவங்களுக்கு என்ன வருதோ அதை செஞ்சுட்டு போகட்டும். மார்க் இல்லைன்னா திட்டாதீங்க. எப்படியாவது நல்லபடியாக நமக்கு பிள்ளையாக இருந்தால் போதும். அதை தவிர்த்து அதில் ஜெயிக்கணும், இதில் ஜெயிக்கணும், அதில் வின் பண்ணணும், நீ அப்படி இருக்கணும், அந்த குழந்தை அப்படி இருக்கு, நீ இப்படி இருக்கணும், எதுவுமே வேண்டாம். நம்ம குழந்தைக்கு என்ன வருதோ அதை மட்டும் அவங்க பண்ணி அவங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் ஜெயித்தா போதும். ஜெயிக்கலையா தோற்றா கூட பரவாயில்ல, நமக்கு பிள்ளையா மட்டும் இருந்தால் போதும். அவங்களுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னமாவது அவங்க வா வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம பண்ணலாம். அதை தவிர்த்து பசங்களை வந்து புஷ் பண்ணி இதை பண்ண அதை பண்ணுன்னெலாம் சொல்லக்கூடாது. எதுவுமே சொல்லாமலே இந்த குழந்தைக்கு இப்படி ஆகிருச்சு அப்படிங்கும்போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஃபுல்லாக எங்கள் ஃபேமிலியில் நேற்றுலாம் எதுவுமே பண்ணலை. மனசு உடஞ்சி போயிட்டு அவங்க அம்மா அப்பா கதறதை பார்த்தா கேட்க முடியலைங்க காதால். அந்த குழந்த அப்படியே புதுசாக எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கான். ஒரு சூசைட் பண்ணிட்டு இறந்த குழந்த மாதிரியில் இருக்கும்போதும் அப்படி தான் அவ்வளோ மரியாதை.
நினச்சி கூட பார்க்க முடியல. சின்ன குழந்த, அவன் டென்த்து படிக்கிறான். ஆனால் லுக்கெல்லாமே பார்க்கும்போது ஒரு குழந்த, ஒரு இப்போ இன்னமுமே இந்த கார் வச்சு விளையாடுறது அந்த மாதிரி தான். ஒரு தப்பான குழந்த இல்லை, தப்பான கேரக்டர் இல்லை. அவங்க அம்மாவும் அவ்வளோ நல்லும். கடைக்கு கூட போனது கிடையாது அவங்க அம்மா அவங்க அப்பா இல்லாமல். எங்கே போனாலும் பசங்க கூடயே தான், பசங்களை தவிர்த்து நான் பார்த்ததில்ல. இப்படியா கொண்ட ஒரு தாய் தகப்பனுக்கு இப்படி ஒரு நிலமை நடந்தது ஏற்றுக்கவே முடியலை. இதெல்லாம் யோசிக்கும்போது தான் கடவுள் இருக்காரா அப்படிங்கிற ஒரு நிமிஷம் நமக்கு கேள்வி தோ யோசிக்க தோணுது இல்லையா? இன்னொரு விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த குழந்தையோட வாழ்க்கையே இவ்வளோ தான், இதுக்கப்புறம் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இவ்வளோ தான் நீ வாழ வேண்டியதுன்னு சொல்லி எழுதப்பட்டதோ எனக்கு என்னன்னே யோசிக்க முடியலை. இந்த குழந்தை இப்படி பண்ணிக்குவான்னு யோசிக்கவே முடியலைங்க. என்ன பண்ணுறேனே தெரியல. கடவுளே, இதுக்கப்புறம் இனிமே இந்த மாதிரி எந்த குழந்தைங்களுக்கும் வாழ வேண்டிய வயசில் இது நடக்கக்கூடாது. நம்ம பேரண்ட்ஸும் பசங்களை புஷ் பண்ணக்கூடாது. இதை பண்ணு அதை பண்ணு, அந்த குழந்த மாதிரி இரு, இந்த குழந்த மாதிரி இரு, அவங்க அப்படி இருக்காங்க நம்ம எப்படி இருக்கணும், எதுவுமே இல்லைங்க. நமக்கு என்னவோ அதுதான், நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அது கூட நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதுமே தவிர்த்து மேலதிகமாக மற்றவங்கள மாதிரி இருக்கணும், நம்ம பசங்க இருக்கணும்னு சொல்லி யாரையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நம்ம கரெக்டாக இருந்து நம்ம தான் இந்த உலகத்துக்கு பசங்களை கொண்டுட்டு வந்தோம். நம்ம குழந்தைங்கள கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும்னு நேற்று மனசை உடஞ்சி போயிட்டு அது மட்டும்தான் எனக்கு தோணுது. என்னென்னமோ பேசுகிறோம் கொள்கிறோம், ஆனால் ஒரு நிமிஷம் இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லைன்னு நினைக்கும் போது எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? அந்த குழந்த முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னத்துக்குடா அந்த வாழ்க்கை அப்படின்னு தோணிருச்சுங்க.